ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு முக்கியமான கருத்து தான், ஒரு முக்கியமான ஹேபிட் நம்மகிட்ட இருக்கணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டட்டொடை என்னன்னு பார்க்குறீங்களா? மண் உண்டியல். இந்த உண்டியலில் நான் காயினாக சேர்த்து வச்சேன். இது ஒரு உண்டியல், இது இன்னும் நிறையலை. இது ஒரு உண்டியல், இது நிறைஞ்சிட்டு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? வெளியில் ரூபா நோட்டு தெரியுதா? இந்த உண்டியலில் நான் காயின்ஸ் போட்டு வைப்பேன். மோஸ்ட்லி இதில் 10 ரூபா காயின், இதில் ரூபா நோட்டு 20 ரூபா, மோஸ்ட்லி 20 ரூபா நோட்டாக போட்டு வச்சுருக்கேன். அது போக 500 ரூபா 100 ரூபா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும். இப்போ கையில் வச்சுருக்கேன்ல, இதில் வந்து 50 ரூபா நோட்டு அதிகமாக போடுவேன். சில நேரம் 100 ரூபா 500 ரூபா நோட்டையும் போடுவேன். இந்த சேமிப்பு பழக்கம் நான் ரொம்ப முக்கியம். வீட்டில் உண்டியல் வச்சு சேமிக்கிற பழக்கம் இப்போ இருக்கா அப்படிங்கிறது டவுட்டாகவே இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் இந்த பழக்கத்தை எங்கள் அப்பா அம்மா சொல்லி தந்திருக்காங்க. எங்கள் அப்பாலாம் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கிடச்சி பணம் கிடச்சிதுன்னா உடனே அது உண்டியலில் போட்டு சேமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்கிட்டையும் கையில் கொடுத்து உண்டியலில் போய் காசை போடு, துட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதனால தான் அந்த பழக்கம் எனக்கும் இருக்குது. என் பிள்ளைங்களுக்கும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். பார்த்திங்களா, இந்த உண்டியலில் காயின் தான், இது நிறைஞ்சிட்டு 20 ரூபா நோட்டு போட்டு இந்த உண்டியலும் நிறைஞ்சிட்டு முதல்ல இதை நான் உடைச்சி இன்றைக்கி இந்த இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். உடைப்போமா? எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஒரே ஒரு 10 ரூபா நோட்டு வேறு இருக்குது. அதை எடுத்து அந்த உண்டியலில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, காசு, சில்லற காசு, அந்த சவுண்டு எவ்வளோ இனிமையாக இருக்குன்னு. எவ்வளோ இருக்குன்னு இதில் கவுண்ட் பண்ணி பார்த்துடலாமா? கண்டிப்பாக நம்மளுக்கு சேமிப்பு பழக்கம் இருக்கணும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னத்தை நம்ம செஞ்சிட போகிறோம், இவ்வளோண்டு காசு தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு தேவைக்கு தான் நமக்கு பயன்படும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதில் வீட்டில் நம்ம சேமித்து வைக்கலாம். இப்போ இதை எண்ணுவோமா? 10 ரூபா காயினாக தான் நான் போட்டு வச்சேன்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் 2 ரூபா 5 ரூபா 1 ரூபா காயினும் கிடக்குது. நான் கடைக்கு போயிட்டு வந்து சில்லறை காசு இருந்ததுன்னா போட்டு வைக்கிறதுக்காகவே இந்த உண்டியல் வாங்கினேன். உடனே 10 ரூபாலாம் பார்த்தா உடனே 10 ரூபா காயினா இந்த உண்டியலுக்குள்ளே நான் போட்டு போட்டு வச்சுருவேன். இப்போ நம்ம கவுண்ட் பண்ணுவோம். இப்போது நான் படிக்கும்போதெல்லாம் ஸ்கூலில் சஞ்சய்கா திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. டெய்லி வீட்லேயோ அம்மாவோ அப்பாவோ காசு தர்றதை சேர்த்து வச்சு நாங்கள் அந்த சஞ்சய்காவில் போய் ஸ்கூலில் மிஸ்டர் கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுத்துருவோம். அது அவங்க அதை வரவு வச்சு சின்ன ஒரு நோட்டில் எழுதி தருவாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு அமௌண்ட்டு சேர்ந்தங்கப்புறம் அதுலேருந்து நாங்கள் வாங்கின ஞாபகம் உண்டு. சின்ன வயசுலேயே அந்த பழக்கம் இருந்தது. இப்போ வந்து ஸ்கூலில் சேமிப்பு பழக்கம் வரணும், இந்த உண்டியலில் போடுற பழக்கம் வரணும்னு உண்டியல் செய்யறதுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கவுண்ட் பண்ணுவோம். 10 ரூபா காயினாக நான் எடுத்து அடுக்கி வைக்கேன். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு முந்தைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது சின்ன சின்ன ஒரு துளி தான் பெரிய வெள்ளமாக ஒரு ஆறோ ஒரு நதியாவோ ஆகுது. பார்த்திங்களா, எண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா 1647 ரூபா இருந்தது. 1 ரூபா காயின், 10 ரூபா காயின், 20 ரூபா காயின், 5 ரூபா காயின் சொல்லிட்டு இருந்தது. ஒரு சின்ன உண்டியல் தான். அந்த உண்டியலுக்குள்ளே இவ்வளோ பணத்தை நம்மளால் சேமிக்க முடிஞ்சுது. இப்போ ஃபுல்லாக நம்ம ஏடிஎம் கார்டு அந்த யூஸ் பண்ணிட்டு அப்படியே அது ஜிபேல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த சேமிப்புங்கிற ஒரு எண்ணமே இல்லை. சட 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 சடன்னு பணத்தை காலி பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இல்லாமல் அதுக்கு பேங்க்கில் அதுக்கு எவ்வளோ பணம் எடுக்காங்க. ஒரு தடவை ஜிபேயில் போட்டாலும் சரி அல்லது ஏடிஎம் யூஸ் பண்ணாலும் சரி அதுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம பணத்துலேருந்து கழிக்கிறது நமக்கே தெரியாமல் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி அதிலே செலவழிக்காமல் மொத்தமாக பணத்தை எடுத்துகிட்டு வந்து கணக்கு போட்டு செலவழிச்சிட்டு அதில் மிச்சத்தை இப்படி சேமித்து வைக்கணும். ஒரு வழியாக அடுக்கியாச்சு. கஞ்சத்தனம் பண்ணி நம்ம சேமிக்கக்கூடாது, சிக்கனமாக இருந்து சேமிக்கணும். சிக்கனம்னா என்ன அப்படின்னா ஆடம்பரத்தை தவிர்த்து அதில் பணத்தை சேர்த்தோம்னா அது சிக்கனம். அத்தியாவசியத்தை தவிர்த்து அதில் துட்டு சேர்த்தோம்னா அது கஞ்சத்தனம். ஆடம்பரத்தை தவிர்த்து சேமிப்பது சிக்கனம், அத்தியாவசியத்தை தவிர்த்தா அது கஞ்சத்தனம். நம்ம தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கிட்டு அதில் மிச்சப்படுத்தி சேர்க்கறது தான் சேமிப்பு. எக்ஸாம்பிள் அப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டிலேருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா பஸ்ஸில் போனால் 30 ரூபா டிக்கெட் ஆகும். அதே தான் ஆட்டோவில் போனால் 200 ரூபா ஆகும். நம்ம பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு போனோம்னா நமக்கு அது ஒரு சிக்கனமாக இருக்குது, நம்மளுடைய பணம் சேவ் ஆகுது. அதே இது நான் ஆட்டோவில் போவேன் அப்படின்னா ஆடம்பரம், ஆட்டோலேயும் போக மாட்டேன் பஸ்ஸுலேயும் போக மாட்டேன் நடந்தே போயிடுறேன் அப்படிங்கிறத செஞ்சோம்னா அது கஞ்சத்தனம். நம்மளுடைய தேவைகள் அத்தியாவசிய தேவைகளை கண்டிப்பாக நம்ம செலவழித்து செய்யணும். இப்போ நான் என்கிட்ட 3 உண்டியல் இருக்குது. ஏற்கனவே மண் உண்டியலை உடைச்சாச்சு. இப்போ காயினை போட்டு நான் சேமிக்கிறதுக்காக இந்த புது ஸ்மைலி உண்டியலை வாங்கியிருக்கேன். இனி 10 ரூபா காயின் 20 ரூபா காயினை இதில் போட்டு நான் சேமிப்பேன். இந்த 20 ரூபா நோட்டு போட்டு சேமித்து வச்சுருந்தேன். அதில் ஓரளவுக்கு 500 ரூபாயும் போட்டிருப்பேன். அது நிறைஞ்சிட்டு, ஆனால் அது இப்போ நான் கட் பண்ண பிடிக்கலை, தேவையில்லை பணம். அதனால் அதை பத்திரமா வச்சுட்டு இந்த பெரிய உண்டியல் நிறைஞ்ச அப்புறம் அதையும் இதையும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவை போடுறேன். உங்களுக்கும் இந்த சேமிக்கிற பழக்கம் கண்டிப்பாக வேணும். அதனால் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி உண்டியலை வாங்கி வச்சு கிடைக்கிற காசையோ அல்லது ரூபாவையோ அதில் போட்டு சேமிங்க. அந்த சேமிப்பு பணத்தை ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்கிற கடனை கூட அடைக்க பயன்படும். வீட்டில் தேவைக்காக சில சில நகைகளை சிலவங்க அடகு வச்சுருப்பாங்க. இதில் போட்டு நம்ம அதில் போய் மொத்தமாக கொடுத்து திருப்ப முடியாது. அதனால் வீட்டில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு வச்சா ஒரு அமௌண்ட்டு சேரும். அதை இந்த உண்டியல் நிறைஞ்சங்கப்புறம் எடுத்து நம்மளுடைய பொருளை நம்ம மீட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி சேமிக்கிற பழக்கம் நமக்கு இருக்கணும்.
பார்த்தீங்களா, காசை அள்ளி இப்படி போட்டு சேமித்த பணத்தை பார்க்கும்போது கிடைக்கிற இன்பத்துக்கு அலாதியே கிடையாது, அலாதியான இன்பம் பார்த்தீங்களா. அதனால் நான் அந்த காசை எடுத்து எடுத்து போட்டு மகிழ்ச்சியில் துள்ளுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மகிழ்ச்சி வேணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இது வரைக்கும் சேமிச்சிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, சேமிக்காதவங்களாக இருந்தீங்கன்னா உடனடியாக கடையில் போய் ரொம்ப அழகழகு உண்டியெல்லாம் இருக்குது, அதில் ஒன்றை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இந்த பழக்கத்தை நீங்களும் செய்யுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.